புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடிக்கு செக் வைக்கும் அமித்ஷா, விரைவில் தமிழகம் வர இருக்கும் அமித்ஷாவிடம் ஏற்கனவே டெல்லியில அண்ணாமலை பல்வேறு ரிப்போர்ட்டுகளை கொடுத்திருக்கிறாரு. என்டிஏ கூட்டணியில எந்த கட்சி இருந்தா லாபம் நஷ்டம் உள்ளிட்ட பல்வேறு அதிரடி ரிப்போர்ட்டுகளை அமித்ஷாவிடம் அண்ணாமலை கொடுத்திருக்கிறார். அப்செட்ல எடப்பாடி பழனிசாமி, ஏன்னா ஓபிஎஸ்சியும் டிடிவியும் கட்சியில இணைக்கணும் அப்படிங்கிறது அமித்ஷாவுடைய பெரிய பிளான். ஆனா அது வந்து அந்த திட்டம், அந்த அசைன்மெண்ட் வந்து அண்ணாமலைக்கு தான் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லப்பட்டிருந்த சூழல்ல இன்னைக்கு அண்ணாமலை என்ன செய்தியாளர் மத்தியில என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓபிஎஸ்சியும் டிடிவியும் கட்சியில இணைக்கிறங்கிறது நான் செய்யற வேலை இல்லைங்க. இது வந்து அதாவது அமித்ஷா அவர்களால் பாஜக அதிமுக கூட்டணி உருவானதுல இருந்து அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. எந்த முடிவு ஒன்னா எடப்பாடி பழனிசாமி எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அடிப்படையில ஓபிஎஸ்சியும் டிடிவியும் மீண்டும் என்டிஏல அதிமுக இணைக்கணும் அப்படின்னா அது வந்து தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சூசகமா அண்ணாமலை சொல்லிட்டாரு இன்னைக்கு நடந்த இந்த பரபரப்பான இந்த விஷயம். ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு நேரடியாக செக் வைக்கும் அமித்ஷா, விரைவில் தமிழ்நாட்டுக்கு வர்ற அமித்ஷா அவர்கள் எடப்பாடி கிட்ட என்னென்ன உத்தரவுகளை போட போறாரு, ஓபிஎஸ் டிடிவியும் கட்சியில இணைத்து ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டிஷனும் போட போறாரு. அதனால தற்போது பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூட இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் கிட்ட இபிஎஸ் அவர்கள் ஒரு கண்டிஷனை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அண்ட் ரைட்டா சொல்லியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. என்ன அப்படின்னா, ஓபிஎஸ்சியும் டிடிவி கட்சியில இணைக்கணும்னா ஓபிஎஸ்ஐ இணைக்கலாம், ஆனா இங்க வந்தா அமைதியா இருக்கணும், எந்த பொறுப்பு தலைமை பொறுப்பு கேட்கக்கூடாது, குறிப்பா சொல்லணும்னா டம்மியா இருக்கணும். அப்படிதான் எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கமாக இருக்கிறது. அங்க வந்து எந்த பொறுப்பு கூட, ஒருங்கிணைப்ப ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு கூட, தலைமை பொறுப்பு கூட, நான் தான் முதல்வர் வேட்பாளராக இருப்பேங்கிற அந்த சண்டை இதெல்லாம் வரக்கூடாது. அமைதியா இருக்கணும் அப்படின்னா சொல்லுங்க, இதுக்கு உட்பட்டா கட்டுப்பட்டா சொல்லுங்க, சேர்க்கலாம், இல்லைன்னா முடியாதுங்கன்னு கராராக நயினார் நாகேந்திரன் கிட்ட எடப்பாடி பழனிசாமி சொல்லியதாக தகவல் வருது. ஆனால் இதை ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியை ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வந்து அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ் டிடிவி இணைக்கக்கூடிய முயற்சியிலும் தீவிரமா இருக்கிறாங்க. ஆனால் சமீபத்துல அண்ணாமலை அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்து விட்டு வந்த பிறகு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அண்ணாமலை வந்து நேரடியாக பதில் சொல்லலை. காரணம் என்னன்னா, ஓபிஎஸ் டிடிவி சேர்க்கணும்னா அது வந்து தலைவர் எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற முடிவுங்க. அமித்ஷா அவர்கள்கிட்ட கள நிலவரத்தை பத்தி சொல்லியிருக்கிறேன். கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இணைந்தால் அது என்டிஏ கூட்டணிக்கு பலமாக இருக்கும், எந்த கட் எந்த கட்சி கூட்டணியில் இணைந்தால் லாப நஷ்டம் இருக்குங்கிறது நான் தெளி தெளிவ தெளிவா சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் அமித்ஷா அவர்கள் வருகிற பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறார். அந்த தமிழ்நாடு வருகை புரிந்து வரும் வரும்போது அமித்ஷா அவர்கள் திட்டவட்டமாக ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். தமிழ்நாட்டுல சில முக்கிய மாவட்டங்கள்ல அவர் சென்று முக்கிய நிர்வாகிகளை சந்திக்க போகிறார். ஒரு கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடைபெற போகிறது. உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை உள்ள கருத்தில் கொண்டுதான் இங்க தமிழ்நாட்டுக்கு வராரு. அவர்கிட்ட பல்வேறு கருத்துக்களையும் நாங்கள் ஒரு ரிப்போர்ட்டா சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத அண்ணாமலை தரப்புல சொல்றாரு. மேலும் செய்தியாளர் கேட்கின்ற கேள்விக்கு இன்னும் தெளிவாக அண்ணாமலையால பதில் சொல்ல முடியல. காரணம் என்னன்னா, அமித்ஷாவும் நானும் ஒரு ஆபீஸ்ல ஒரு ரூம்ல நாங்க பல்வேறு விஷயம் பேசியிருப்போங்க, அதெல்லாம் செய்தியாளர் மத்தியில சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா சில விஷயங்கள் சொல்ல முடியும், பல விஷயங்கள் சொல்ல முடியாதுங்க அப்படின்ற ஒரு ட்விஸ்டையும் போட்டிருக்காரு அண்ணாமலை. அந்த ட்விஸ்ட்ல எடப்பாடி பழனிசாமி பத்தி கூட அண்ணாமலை அவர்கள் அமித்ஷாவிடம் பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒரே நோக்கம் தான், டிடிவியும் தினக ஓபிஎஸ்ஸையும் கட்சிக்குள்ள இணைத்தால் கூட்டணி பலமாக இருக்குங்கிறதான் நோக்கமாக இருக்கும், வேற ஒண்ணும் இருக்காது. அதே போல பாமகவும் தேமுதிகவையும் கட்சியில கொண்டு வரணும். அது பல பல நேரங்களில் பல மாதங்களாக பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருள். ஒருவேளை தேமுதிக தவெக பக்கம் போயிடுமோ, பாமக இரண்டு பிரிவுகளாக இருக்கிறது, ஒன்னு ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ்னு இரு பிரிவுகளாக இருக்கிறது. ஒரு பிரிவு தாவேக்காவுக்கும் இன்னொரு பிரிவும் திமுகவுக்கு போய்விடுமோங்கிறதுனால எப்படியாவது பாமகவை நம்ம பக்கம் கொண்டு வர்றதையும் ரொம்ப தீவிரமா அண்ணாமலை காய் நகர்த்துறாரு. சமீபத்துல ஓபிஎஸ் டிடிவியும் அண்ணாமலை நன் ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு நட்பின் தோழமை அமைப்பு ரீதியில தான் நாங்க சந்தித்தோம் அப்படின்றாரு. எந்த அரசியல்வாதியுமே சந்தித்தால் அங்க அரசியல் பேசாமல் இருக்க முடியாது. இதுனா சாதாரண மனிதர்களா? ஹாய் அவாரியோ, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, குடும்பம் எப்படி இருக்குன்னு கேட்கறது. ஒரு அரசியல்வாதி சந்திக்கிற போது நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதையும் தாண்டி அரசியல் நிலைப்பாடை கண்டிப்பா பேசுவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு கட்சியினுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், ஒரு தலைவர்கள். அப்படி இருக்கிற போது நாங்க வேற எதையுமே பேசலைங்கன்னு சொல்றது வந்து நம்ப முடியாதாக இல்லை. அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமியை கண்ட்ரோலுக்குள்ள கட்டுக்குள்ள கொண்டு வர அண்ணாமலை முயற்சி பண்றாரு. ஆனால் அங்க நயினார் நாகேந்திரன் கிட்ட எடப்பாடி பழனிசாமி நெருக்கத்துல இருக்கிறதுனால, ஏன்னா அதிமுக இருந்து வெளியே வந்தவர் தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள். அப்படி இருக்கிற போது அந்த விசுவாசம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் தற்போது பாஜக இருக்கிறதுனால பாஜக பக்கம் தான் பேசுவார். ஆனாலும் அந்த ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அதிமுக உணர்வு இருக்கு இல்லையா, எடப்பாடி பழனிசாமி அதுக்கு தானே அண்ணாமலையை வந்து கட்சியிலிருந்து தலைவர் பொறுப்புல இருந்து இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அண்ணாமலை மாநில தலைவராக நீடித்திருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருந்திருக்கும். ஆஹ் பாஜகவுடைய பைலா அந்த கட்சியினுடைய சட்ட விதிமுறைகள் படி இத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாங்க ஒரு மாநில தலைவர் இருக்க முடியும். அதன் பிறகு அவர்களை மாற்றிவிட்டு வேறொருவர் நியமிக்கணுங்கிறது கட்சி பைலால் இருக்கலாம். ஆனால் அண்ணாமலை வந்த பிறகு கட்சி பலமானது. ஆஹ் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து மிகப்பெரிய அளவோட வளர்ச்சி கிடையாது. அண்ணாமலை வந்த பிறகு இளைஞர்கள் மத்தியிலும் சரி, பாஜக தொண்டர்கள் நிர்வாகிகள் மத்தியிலும் ஒரு எழுச்சி வளர்ச்சி பெற்று இருந்த சூழல் இருக்கு. இதை யாரும் மறுக்க முடியாது, அது உண்மைதான். அதே நேரத்துல அவருடைய கால அந்த அவகாசம், அந்த தலைவர் பொறுப்புல இருக்கக்கூடிய அந்த பீரியடுங்கிறது முடிந்தது. அதனால இன்னொரு தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆனாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அண்ணாமலையை அந்த பொறுப்பிலே நீடித்திருக்கலாம் என்று பாஜகவுடைய நிர்வாகிகள் எதிர்பார்த்தாங்க. அமித்ஷா கூட அப்படிதான் சரி விட்டுடலாங்க, அவரே இருக்கட்டும் தான் நினைச்சாரு. ஆனால் பல கேள்விகள் எழுந்தனால சூழல் காரணமாக மாற்றப்பட்டது. ஆனாலும் இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக இருந்தாலும் கூட அண்ணாமலை சுற்றி தான் அரசியல் பாஜக தமிழ்நாட்டுல அதனுடைய காய் நகர்த்தல்கள் போயிட்டு இருக்கு. ஆனால் அண்ணாமலை தெளிவாக ஒரு விஷயத்த சொல்றாரு. இரண்டு இருவரையும், அதாவது ஓபிஎஸ் டிடிவி கட்சிக்குள்ள இணைக்கிறது என்கிட்ட இல்லைங்க, எல்லா தகவல்களையும் அமித்ஷா கிட்ட சொல்லிட்டேன், அது வந்து எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய முடிவு அப்படின்னு சூசகமாக சொல்லிட்டாரு. இது அமித்ஷா போடக்கூடிய கணக்கு என்னன்னா, நீ எதுவும் கண்டுக்காதப்பா, நான் பார்த்த எல்லா ரிப்போர்ட்டும் அண்ணாமலை சொல்லிட்டு இருப்பாரு அமித்ஷா கிட்ட. ஆனால் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வருகிற போது எடப்பாடியை கூப்பிட்டு ஒரு கண்டிஷன் போடுவார், ஒரு உத்தரவை போடுவார், இருவரையும் இணைத்தே ஆக வேண்டும், இல்லைன்னா நமக்கு பெரிய சிக்கல் வரும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு, அதிரடி உத்தரவும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செக் வைத்திருக்கிறார் அமித்ஷா அவர்கள். எடப்பாடி பழனிசாமி எப்படி காய் நகர்த்த போகிறார்? இப்போ சமீபத்துல வந்து அதிமுக இருக்கக்கூடிய சில மூத்த நிர்வாகிகள் எல்லாம் தவெகவில் இணைகிற இந்த பரபரப்பு நிறைந்த இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி உஷாராக போகிறாரா, அல்லது கவன சிதறல், அந்த அரசியலுடைய அந்த புரிதல் தன்மை, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரங்களுக்கு மாற்றாக தவறான முடிவு எடுத்து அதிமுகனுடைய நிலைகுலைய கூடிய ஒரு சூழல்ல ஏற்படுத்த போகிறாரா, இல்ல அரசியல் சாணக்கியா இருப்பா, நானே நான் வந்து அம்மாவுடைய வழியில வந்திருக்கிறேன், அம்மா என்ன அதிரடி முடிவு எடுப்பார்களோ அதே போல என்னால் எடுக்க முடியுங்கிற அந்த திறமையை அங்க காட்டுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணியில் சரியாக வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமை பொறுப்புல இருக்க இருப்பாரா அண்ணா எடப்பாடி பழனிசாமி? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த ஒருங்கிணைப்புங்கிறது ஏற்கனவே அதிமுக செயற்குழு கூட்டத்துல ஆஹ் எடப்பாடி பழனிசாமி முழு அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்க. கட்சியில கூட்டணியில எந்த கட்சியை இணைக்கணும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியே முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிற இந்த சூழல்ல இன்னைக்கு அண்ணாமலை சொல்லிருக்கக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட்டும் அதை ஒத்து போகிற வகையில் இருக்கு. பொறுத்துட்டு பார்க்கலாம். அமித்ஷா அவர்கள் எடுக்கக்கூடிய அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமிக்கு வைக்கக்கூடிய அந்த செக்ல எடப்பாடி பழனிசாமி திசை திரும்புவாரா? அமித்ஷா அவர்கள் சொல்வதை கேட்டு கூட்டணி மாற்றத்தை ஏற்படுத்துவாரா? ஓபிஎஸ் டிடிவி கட்சியில இணைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவாரா? அந்த அப்படி உருவாக்கினால் அதிமுக கூட்டணி வலுவாக உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அமையுமா அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணி நிலைப்பாட்டுல உறுதியாக இருப்பாரா? அவரை நம்பி அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களும் அவர் பின்னாடி பலமாக இருப்பார்களா? அப்படி பலமா இருந்தால் இந்த கூட்டணிக்கு வலு சேர்க்குமா, வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.